மேயர் பிரியா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நாங்கள் தூய்மை பணியாளர்களோடு சேர்ந்து டீ குடித்தோம், பிரியாணி வாங்கி கொடுத்தோம்.
தூய்மை பணியாளர்கள் கூட வந்து இருந்து நாங்கள் டீ குடிக்கிறது, பிரியாணி சாப்பிட்றதெல்லாம் அப்போ ரொம்ப கேவலமாக தான் நினச்சிருக்காங்க. இப்போ ஏதோ பண்ணிவிட்டு நாங்கள் அதை சாதனைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், அவங்க 2 நாள் வேலை நிறுத்திட்டாங்கன்னா ஊரே நாறி போயிடும். உண்மைதான் அது. மக்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், வீடு தேடி ஸ்டாலின் சொல்லி
திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சார்?
மிக கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. இதை பேசுறதுக்கே ரொம்ப. இப்போ vijay வந்து ஒரு ஃபேமஸ் நடிகர். அவரை வந்து நடிகராக எல்லாருக்கும் பிடிக்கும், ஏன் எனக்கும் தான் பிடிக்கும்.
Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் பாஜக திருநெல்வேலி தெற்கு மாவட்ட இளைஞர் அணி தலைவர் திரு அசோக் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ புதிதாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாஜகவில் பதவியேற்றிருக்காரு. அவரோட பணி எப்படி இருக்கு சார்?
இப்போ அவங்க பதவியேற்று சில மாதங்கள் தான் ஆகுது. பணி நல்லா போயிட்டுருக்கு. ஏற்கனவே அவங்க வந்து அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க, இப்பவும் சிட்டிங் எம்எல்ஏவாக திருநெல்வேலியில் இருக்காங்க. மக்களுக்கு நல்ல ஐக்கியமான ஒரு தலைவர், கட்சியிலையும் ரொம்ப ஈடுபாடோடு செயல்பட்டுட்டு இருக்காங்க. இப்போவும் அவங்களுடைய பணி வந்து சிறப்பாக போயிட்டுருக்கு. பூத் வலிமைப்படுத்தும் ஒரு முகாம் மாதிரி ஒன்று நடத்திட்டு இருக்காங்க எல்லா இடமும். பேசிக்காக வந்து இங்கே தமிழ்நாட்டில் bjpயோட அடிமட்ட லெவலில் அவங்களுடைய பணி வந்து சிறப்பாக தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மக்களுக்கு என்ன மாதிரியான பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காரு சார்?
திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரையில் அவங்க மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அவங்க அரசு திட்டங்களையும் கொண்டு செயல்படுத்தி நல்லபடியாக இது பண்ணிட்டு இருக்கிறனால அவங்க தொடர்ந்து அந்த தொகுதியில் வந்து எம்எல்ஏவாக ஜெயிச்சு வந்துட்டு இருக்க முடியுது. இப்போ தான் அவங்க மாநில தலைவராட்டு பதவியேற்றிருக்காங்க. இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்க்கட்சி தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திமுக இந்த ஆளுங்கட்சியில் நடக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாத்தையுமே மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு மத்திய அரசால் என்ன தீர்வுகள் கொடுக்க முடியுமோ அதையும் மத்திய அரசாங்கத்தால் பேசி அதை வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி இருக்கார் இல்லையா, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய விருப்பம்னு தான் பார்க்குறோம். ஆனால் அவர் சமீபத்தில் வந்து தூத்துக்குடி விமான நிலையத்தை திறக்கிறதுக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்திருக்கும் பொழுது அவர்களை சந்திக்கிறதுக்கு நாங்கள் அனுமதி கேட்டோம். மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் வந்து நாங்கள் வந்து மெசேஜ் அனுப்பணும் அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு எந்த விதமான அப்படி ஒரு மெசேஜுமே வரல அப்படின்னு சொல்லி எங்களுடைய மாநில தலைவர் அதுக்கு பதிலும் அளித்திருந்தாங்க. அவங்க முறைப்படி எங்கிட்ட கேட்டிருந்தா நாங்கள் கண்டிப்பாக மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணியிருப்போம்னு தான் சொன்னாங்க. ஸோ அவர் வந்து இந்த பிரதமரை மீட் பண்ணதுக்கு அவங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் என்டிஏவை விட்டு வெளியில் போகிறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. அது அவருடைய விருப்பமாக தான் பார்க்குறோம். ஆனால் இன்னைக்கு வந்து எங்களுடைய தேசிய பொதுச் செயலாளர் திரு சந்தோஷ்ஜி வந்து இங்கே வந்திருக்காங்க. அவர்களை அவங்க வந்து பார்க்குற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஸோ அவர்கள் வந்து நல்லபடியாக எங்கள் என்டிஏ கூட்டணியில் தொடரணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து என்டிஏ கூட்டணியில கிடைக்க வேண்டிய மரியாதை வந்து கிடைக்கல அப்படின்றாங்கல்ல சார், இது எப்படி பாக்குறீங்க?
என்ன மரியாதை கிடைக்கலன்னு நீங்கள் சொல்கிறீங்க? அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கலன்னு சொல்கிறீங்க?
ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து பார்க்க அனுமதி கொடுக்குறாங்க, இவர் வந்து நயினார் நாகேந்திரன் டைரக்டா கேட்கல அப்படின்றப்போ அவர் வெளியே போறான்றதுக்காக பேசியிருக்கேன்னு சொல்றாரு இல்லையா, அது எந்த மாதிரியான பேச்சுவார்த்தை இருந்துச்சு? eps அவர்களோட அழுத்தம் காரணமாகத்தான் ஓபிஎஸ் வெளியேறினாரா?
இல்லை, அப்படி கிடையவே கிடையாது. ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து என்டிஏ கூட்டணியில் ஒரு நல்ல தொடர்பில் தான் இருந்தார். அவர் இந்த ட்ரிப் வந்து அவங்க அந்த அணுகுன முறை வந்து கரெக்டாக வந்து ரீச் ஆகலை. இப்போ வந்து எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட வந்து கரெக்டாக அவங்க வந்து நேரடியாகவோ இல்லைன்னா கரெக்டாக அவங்களை கான்டாக்ட் பண்ணி பேசுறதால கண்டிப்பாக அனுமதி வழங்கியிருக்கப்படும். யார் பிரதமரை சந்திக்கனாலும் முக்கியமானவர்கள் சந்திக்க வேணும்னு கேட்டால் நாங்கள் ஏற்பாடு பண்ணி தான் கொடுப்பாங்க. eps அவர்கள் சந்திச்சாங்க. அவங்க ஏற்கனவே முன்னமே வந்து பாரத பிரதமரை சந்திக்கணும்னு நேரம் கேட்டிருந்தாங்க, ஒதுக்கப்பட்டது. அதுபோல் இனி வருங்காலங்களில் அவர் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக அவருக்கு அதை ஒதுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ eps அவர்களுமே பிரதமர் மோடி அவர்களை கூட்டணி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சந்திக்கவே இல்லை. கங்கை கொண்ட சோழபுரம் மாநாட்டுக்கு போகும்போது தான் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த சந்திப்புன்றது பெரிய அளவில் இல்லையே, ஏன்?
பெரிய அளவில் இல்லைன்னா எப்படி சொல்ல வரீங்க?
30 நிமிடங்கள் வந்து கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. அதில் மனுக்கள் மட்டும்தான் கொடுக்கப்பட்டுச்சு. டைரக்டாக இந்த கூட்டணி பற்றியோ இல்லை என்டிஏ சம்மந்தமாக எதுவுமே பேசவே இல்லையே.
இல்லை, பெரிய தலைவர்கள், ஒரு பிரைம் மினிஸ்டர், ஒரு எதிர்க்கட்சி தலைவர்கள் உள்ளுக்குள்ளே என்ன பேசிக்கிட்டாங்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் அவங்க தேவைப்பட்டதை கண்டிப்பாக பேசியிருப்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
நயினார் நாகேந்திரன் அவருக்கும் Annamalai அவர்களுக்கும் இடையே வந்து பனிப்போர் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதுதான் நயினார் நாகேந்திரன் வந்து மாறுறதுக்கு காரணமாக இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து நயினார் நாகேந்திரன் அவங்க வந்து எல்லாருக்கூடயுமே சமரசமாக போகக்கூடிய ஒரு கேரக்டர் உள்ளவர் தான். ஏன்னா நேச்சராக எங்களுக்கு அவங்கள சின்ன வயசுலேருந்தே தெரியும். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் மாநில தலைவர் அண்ணன் Annamalai அவர்கள் வந்து ஒரு அக்ரெசிவான லீடர், அது எல்லாருக்குமே தெரியும். எங்கள் மாநில தலைவர் புதிதாக தலைமை இருக்கும் பொழுது கூட அவர் புயலாக இருப்பார், நான் தென்றலாக இருப்பேன் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நேச்சர் ஆஃப் கேரக்டர் இருக்கும். Annamalai அவங்களுடைய கேரக்டர் வேறு, எங்களுடைய கேரக்டர் வேறு. அப்படி பனிப்போர் எதுவுமே இல்லை, ரெண்டு பேரும் நல்லா ஒற்றுமையாக இருக்காங்க. இந்த ஒற்றுமை வந்து 2026 தேர்தலில் கண்டிப்பாக அது வெளிப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆல்ரெடி Annamalai அவர்களுக்கும் eps அவர்களுக்கும் ஒரு சண்டைன்ற மாதிரி இருந்துச்சு. கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாமே சொன்னாங்க. இப்போ இவங்க கூட்டணி வைக்கிற காரணமாக தான் Annamalai அவர்களை மாற்றுனாங்களோ?
இல்லை, அதாவது அரசியலை பொறுத்தவரையில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
அது அவர் ஓபிஎஸ் சொல்லிட்டு இருக்காரு.
ஓபிஎஸ் தான் சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாரும் சொல்லுவாங்க அந்த காலத்துல இருந்து. இது அரசியல் ஒரு நடைமுறை தான். இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருக்கா வந்து கூட்டணியில் இருப்போம், அடுத்தது கூட்டணியில் வரமாட்டோம், ஒருக்கா அப்படி கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படிங்கிறது தெரியும் எல்லாத்துக்கும்.
ஸோ அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. eps அவங்களுக்கும் Annamalai அவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது அது தனிப்பட்ட முறையில் வேறு. ஆனால் Annamalai அவர்களே சொல்லியிருந்தாங்க, கூட்டணிக்கு நான் எந்த ஒரு இடையூறாகவும் இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி வந்து ஒரு தேசிய கட்சி. யாரோ ஒரு கட்சி தலைவர்களோ யாரோ சொல்கிறதுனால ஒரு மாநில தலைவரை மாற்றக்கூடிய தேவை எங்களுக்கு இல்லை. இது வந்து 3 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு அமைப்பு தேர்தல் நடக்கும், அப்படி தான் அவங்கள மாற்றிருக்காங்களே தவிர வேற மற்றபடி எந்த ஒரு உள்நோக்கமும் இதில் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் என்டிஏவோட கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
நல்ல பிரகாசமாக இருக்குது என்டிஏ கூட்டணியும். இப்போ அதிமுக bjp இவங்கெல்லாம் இப்போ ஒன்று சேர்ந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு அடுத்ததும் இன்னும் எலெக்ஷன் தேர்தல் காலகட்டங்கள் நெருங்க நெருங்க இன்னும் பல்வேறு கட்சிகள் வந்து எங்களுடைய கூட்டணியில் இணையும். எங்களுடைய கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். தமிழகம் முழுவதும் நல்ல எழுச்சியாக இருக்குது. போன தேர்தலில் நாங்கள் 11% மேலே தனிப்பட்ட முறையிலே வாக்கு எங்களுக்கு கிடைச்சிது. ஸோ இனி வருகின்ற தேர்தலையும் நாங்கள் கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது உறுதியே.
இப்போ புதிய கட்சிகள்லாம் வராங்க இல்லையா, vijay, seeman அந்த மாதிரியான கட்சிகள்லாம் வரும்போது வாக்குகள் வந்து பிளவுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அது எந்த விதத்தில் வந்து என்டிஏ கூட்டணிக்கு சாதகமாக இருக்கும்?
அதாவது என்டிஏ கூட்டணிக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை இவங்களால. இப்போ vijay வந்து ஒரு ஃபேமஸ் நடிகர், அவரை வந்து நடிகராக எல்லாருக்கும் பிடிக்கும், ஏன் எனக்கும் தான் பிடிக்கும். ஆனால் அவர் அரசியலுக்குள்ளே வந்து இப்போ இந்த ப்ரெசென்ட்ல அவருக்கு என்ன நடக்க போகுது, அவருடைய கட்சியோட வாக்கு வங்கியெல்லாம் இனி இந்த எலெக்ஷன் முடிஞ்சால் தான் தெரியும். இருந்தாலும் அவங்களுடைய தாக்கம் வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. எங்களுடைய கூட்டணி வலுவாக இருக்குது, வலுவாக அமையும், இன்னும் வலுவாக அமையும். இந்த தேர்தலை நாங்கள் தைரியத்தோடு எதிர்கொண்டு வருகின்ற 2026ல் என்டிஏ தான் இங்கே ஆட்சி அமைக்கும்.
ஆல்ரெடி திமுக அவர்களுக்கு கூட்டணி கட்சிகளோட பலம் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களோட கூட்டணி கட்சியோட பலம் எப்படி இருக்கு?
திமுகவோட கூட்டணி கட்சியோட பலம் எங்கே கேவலமாக தான் இருக்குது. ஏன்னு கேளுங்க, இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்லாம் வந்து அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க, பப்ளிக் மீட்டிங்ல அவங்களோட தலைவர்களே சொல்கிறாங்க, இவங்க வந்து சொன்ன எந்த ஒரு வாக்குறுதிகளும் நிறைவேற்றவில்லை அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க திமுக என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து 99% எல்லாத்தையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் லிஸ்ட் எடுத்து பார்த்தா அவங்க அப்படி 50% கூட அவங்க நிறைவேற்றலை, அவங்க நிறைவேற்றிக்கிட்டே மாட்டாங்க. இப்போ மக்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், வீடு தேடி ஸ்டாலின் சொல்லி பொய்யான பிரச்சாரங்களை செஞ்சு கொண்டு மக்களை ஏமாற்ற தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கு எந்த நல்லதும் அவங்க செய்கிற மாதிரி இல்லை, செய்யவும் மாட்டாங்க. அதனால் இந்த கூட்டணியெல்லாம் இன்னும் உடஞ்சி வெளியே போகும். அங்கேருந்து இன்னும் நம்மகிட்ட ரொம்ப பேர் வருவாங்க. இந்த இதில் நம்ம கண்டிப்பாக ஆட்சி அமைப்போம் 2026ல்.
திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சார்?
உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. மிக கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது. இதை பேசுகிறதுக்கே ரொம்ப கேவலப்பட்டு தான் பேச வேண்டியா இருக்குது. பாருங்கள், டெய்லி ஒவ்வொரு கொலை நடக்கு, டெய்லி ஏதாவது ஒரு பாலியல் பலாத்காரம், அங்கே வெட்டிட்டான் இங்கே வெட்டிட்டான், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே தான் இருக்குது.
ஆணவ படுகொலைகள்
ஆமாம், ஆணவ படுகொலைகள், இப்படி டெய்லி நீங்கள் News பார்க்கலாம். தினம் ஒரு கொலை அப்படிங்கிற அளவுக்கு அவங்க போயிட்டுருக்கு. சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சரியில்லை.
மற்ற ஆட்சிகள்லையும் இந்த கேஸ் வராம இல்லையே.
இப்போ கூட இல்லை, அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது நியாயப்படி. ஏன்னா அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதான் ஒரு மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும். இருந்தாலும் கூட இப்படி இவ்வளோத்துக்கு மோசமாக எங்கேயுமே நடக்கலை. ஒரு
மற்ற ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது எங்க ஆட்சியில கொலை கொள்ளைன்றலாம் கம்மியாக இருக்குன்னு தானே சொல்றாரு. இப்ப
இல்லை, இது சொல்கிறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்குவா?
மற்ற ஆட்சியை விட எங்கள் ஆட்சியில் கொலையெல்லாம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்றது நல்லா இருக்கும். ஆனால்
அதாவது அந்த அளவுக்கு இல்லை, நாங்கள் எல்லாத்தையுமே சட்டப்படி கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
அப்படி அவங்க வாயாட்டு தான் சொல்லிக்கிறாங்களே தவிர நடைமுறையில் சாத்தியப்படுதா? ஒரு போலீஸ்காரங்களுக்கு இங்கே பாதுகாப்பு இருக்கா? ஒரு எஸ்எஸ்ஐயை வந்து இப்போ திருப்பூரில் வந்து வெட்டி கொன்னுட்டாங்க, தெரியுமா உங்களுக்கு? வெட்டி கொன்னாங்க. அது எப்படி ஒரு எஸ்ஐ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவங்களுக்கே வந்து ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா சாதாரண உங்களுக்கோ எனக்கோ எப்படி பாதுகாப்பு இருக்கும்? எங்கே ரோட்டில் வந்து நம்ம நிம்மதியாக லாந்த முடியும்? ஸோ இங்கே வந்து அப்படி ஒரு இதே இல்லை. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு செய்யல மக்களுக்கெல்லாம் கிளியராக தெரியுது. இங்கே வந்து திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு கேவலமாக இருக்குது, திமுகவை சேர்ந்தவர்களும் அதிக பேர் ரவுடியாக இருக்காங்க, நான் திமுக காரன் வந்து பாரு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் தான் சரி செய்ய முடியும். மற்றபடி இதுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. இந்த ஆட்சி மாற்றம் மட்டும் தான் ஒரே வழி. சட்டம் ஒழுங்கு சீரழிவாக தான் இருக்குது தமிழ்நாட்டில்.
இப்போ தூய்மை பணியாளர்கள் எல்லாமே கடந்த ஒரு வாரமாக ஒரு போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது மாதிரி எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும், தனியார் மயமாக்குறதுலேருந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து எங்களுக்கு சலுகைகள்லாம் வரணும் அப்படின்ற மாதிரியான போராட்டத்தை வந்து முன்னிறுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்? அரசு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கும்?
நான் வந்து ஆவரகுளம், திருநெல்வேலி மாவட்டம் ஆவரகுளம் பஞ்சாயத்தில் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். எனக்கு அவங்களோட கஷ்டம் நல்லா தெரியும். ஏன்னா எல்லா வீட்லேயும் எல்லா ஊர்லேயும் குப்பைகள், நம்ம காலையில் வேலைக்கு போகணும், டியூட்டிக்கு போகணும்னு சொல்லி எல்லோரும் அவசர அவசரமாக கிளம்பி சமையல் பண்ணுறதுல இருந்து பிள்ளைங்களுக்கு டயப்பரில் இருந்து நைட் அவங்க சாப்பிட்டுட்டு போடக்கூடிய வேஸ்ட்டில் இருந்து எல்லாமே அடுத்த நாள் காலையில் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் தான் வந்து அள்ளிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து போதுமான சேலரி இல்லை. இப்போ எங்களுக்கு வந்து அந்த பஞ்சாயத்தில் கூடங்குளம் நியூக்ளியர் பவர் பிளான்ட்லேருந்து அந்த வண்டி தந்திருக்காங்க கிராம பஞ்சாயத்துகளுக்கு. மற்ற பஞ்சாயத்துகளுக்கெல்லாம் இருக்கா இல்லைன்னு தெரியலை. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கான தேவைகளை அங்கே பூர்த்தி செய்யப்படல. அவங்க வந்து குப்பையை எடுத்துகிட்டு போகிறது கூட போதுமான வசதிகள் இந்த தமிழ்நாடு அரசு செஞ்சு கொடுக்கல. சம்பளம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது அவங்களுடைய கோரிக்கை நியாயமானது. அவங்களுடைய பணியை நிரந்தரமாக்கணும், அவங்களுடைய சம்பளத்தை ஊதியத்தை வந்து அதிகரித்து கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் பாருங்கள், அவங்க 2 நாள் வேலை நிறுத்திட்டாங்கன்னா ஊரே நாறி போயிடும், உண்மைதான் அது. ஸோ அவங்களுக்கு சீக்கிரமாக அவங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றி இந்த அவங்களோட வேலையை வந்து பணி நிரந்தரமாக்கி அவங்க வேலையை செய்யறதுக்கு அறிவுறுத்தி அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணுங்கிறது எங்களோட நிலைப்பாடு.
மற்ற கட்சி தலைவர்களுமே வந்து மக்களை வந்து சந்திச்சு இது மாதிரி பேசுகிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏன் இன்னும் போய் அந்த பணியாளர்களை பார்க்கல?
அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள், நான் ஏற்கனவே சொன்னேன், எங்கள் மாநில தலைவர் வந்து இந்த பூத் வலிமைப்படுத்தும் மாநாடுன்னு சொல்லி ஒரு ஏற்கனவே இது முன்னமே திட்டமிட்ட ஒரு மாநாடுக்கான பிளான் போயிட்டுருக்கு. ஸோ அவங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் போய் அதுக்கான பணிகளை சவுத்தில் செஞ்சுட்டு இருந்ததுனால இங்கே திடீர்னு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. ஏற்கனவே அவங்க அறிவுறுத்தலின்படி எங்களுடைய மாநில தலைவர் திரு கரு நாகராஜன் அவர்களை போய் நீங்கள் போய் நேரில் பார்த்து மக்களை சந்தித்து அந்த தூய்மை பணியாளர்களை சந்தித்து என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும்னு எல்லாம் நீங்கள் கேளுங்கன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. கேட்டு அவங்க தகவலை மாநில தலைவருக்கு கொடுத்தாச்சு. இன்னைக்கு வந்து எங்களோட தேசிய பொதுச் செயலாளர் இங்கே வந்திருக்கிறதுனால அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே எங்களுடைய மாநில தலைவர் அங்கே போய் அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. கண்டிப்பாக சந்திப்பாங்க.
இந்தியாவை பொறுத்த மட்டும் ஒரு சாதாரண ஹோட்டல் தொழிலாளியாக இருக்கவங்களுக்கே 13,500 ரூபாய் வந்து சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரூல் வந்து இருக்குது. இப்போ தூய்மை பணியாளர்களுக்கான சம்பளம் வந்து குறைவாக தான் கிடைக்குது. இப்போ மோடி அவர்கள் கிளீன் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வச்சிருக்காரு இல்லையா?
ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் எந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எடுப்பார்?
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், தூய்மை பணியாளர்களுக்குன்னே ஒரு சங்கம் இருக்குது, ஒரு ஆணையம் இருக்குது. அந்த ஆணையத்து மூலமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் துயரங்கள் நேர்ந்திருந்தால் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து அதை பார்வையிட்டு அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கான ஒரு ஆணையம் இருக்குது. அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அது போக மாநில அரசுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. அது வந்து அவங்க தான் இவங்களுக்கு சேலரியை ஃபிக்ஸ் பண்ணுறது, அவங்களோட டியூட்டி டைம் ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே அது மாநில அரசாங்கத்துக்கு கீழே வருது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மாநில அரசாங்கம் அவங்களுக்கான சேலரியை கூட்டி கொடுக்குது, அவங்களுக்கு பணி நிரந்தரமாக ஆக்குறது, இதெல்லாம் பார்க்கணும். அதே சமயத்தில் எங்களுடைய மாநிலத்தில் இன்றைக்கி வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக மக்களுடைய அந்த தூய்மை பணியாளருடைய கோரிக்கையை எங்கள் மத்திய அரசாங்கத்துக்கும் எங்கள் கொண்டு போய் அதை மக்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்தால் முடிந்த உதவிகளை பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேயர் பிரியா அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நாங்கள் தூய்மை பணியாளர்களோடு சேர்ந்து டீ குடித்தோம், பிரியாணி வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வித்தியாசமாக தான் பார்க்குறேன். ஏன்னா தூய்மை பணியாளர்கள் கூட வந்து இருந்து நாங்கள் டீ குடிக்கிறது, பிரியாணி சாப்பிட்றதெல்லாம் அப்போ அவங்க கேவலமாக தான் நினச்சிருக்காங்க. இப்போ ஏதோ பண்ணிக்கிட்டு நாங்கள் அதை சாதனைன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் டெய்லி வந்து பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து பார்த்தா தெரியும், நாங்களாம் டெய்லி அவங்க கூட தான் உட்காந்து சாப்பிட்றோம், அவங்க கூட போகிறோம் வரோம், அவங்க கூட கேஷுவலாக பழகுறோம். அவங்க கேஷுவலாக பழகலை, விளம்பரத்துக்காக ஒரு நாள் இதை பண்ணிவிட்டு அதை பெருசாக பேசுகிறாங்க. இதை விட அசிங்கமாக என்ன இருக்க முடியும்? அவங்கள கேவலப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க பிரியா அவர்கள்.
அமெரிக்காவில் வந்து 50% இறக்குமதி வந்து இந்தியா மேலே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஜிஎஸ்டியே மற்ற பொருள்களை விட இங்கே அதிகமாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒரு தொழிலாளியாக இருக்கேன் அப்படின்னா நான் வந்து இந்தியாவுக்கும் வரி கட்டணும், ஏற்றுமதிக்கும் நான் வரி கட்டணுமா? அப்போ இங்கே இந்திய மக்கள் பாதிக்கப்படுறாங்கல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது இதில் வந்து இந்தியாவோட ஜிஎஸ்டி வரிங்கிறது முன்னாடி வேறு பேரில் இருந்துச்சு. இப்போ இவங்க நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் மோடிஜி அரசு வந்த பிறகு தான் அதை ஒழுங்கினப்படுத்தி யார் யாருக்கு எந்தெந்த துறைக்கு எவ்வளோ வரி கட்டணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தொழிலாளர்களுக்கு அதனால் எந்த பாதிப்பும் இல்லை. கரெக்டாக போயிட்டுருக்கு.
பாதிப்பு இருக்கே சார். இப்போ ஒரு தொழிலாளர்கள் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணணும்னா கூட இப்போ மாவு பொருட்களுக்கு எல்லாமே 18% ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஒரு மாவு சார்ந்த பொருட்களை வந்து தயாரிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அவங்க பண்ணுற பொருள்லேருந்து 18% ஜிஎஸ்டி அவங்க கட்டணும்ல.
இல்லை, அது வந்து ஒவ்வொரு பொருட்களுக்கும் இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பொருள் அழகு பொருட்களுக்கு ஒரு வரி இருக்குது. அதாவது வீட்டு, அதாவது பேசிக்கான நம்ம ஊறுகாய் அந்த மாதிரிப்பட்ட இதுக்கெல்லாம் வரி இல்லை. ஒவ்வொன்றுக்கும் வித்தியாச வித்தியாசமான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இருக்குது. அதுக்கு அப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏதாவது ஒரு இப்போ பட்டாசு, இப்படி வேறு கைத்தறி, இப்படி எதுக்காவது வரி அதிகமாக இருக்குது குறையா இருக்குன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு மக்களுடைய தேவையை பொறுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால மக்களுக்கு எந்த பெரிய பாதிப்பும் இல்லை. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த அமெரிக்கா 50% வரி போட்டிருக்கிறது வந்து அங்கே உள்ள இம்போர்ட்டர்ஸ்க்கு தான் அது பாதிப்பு, இங்கே உள்ள எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு கிடையாது. இப்போ நான் வந்து அமெரிக்காவுக்கு பொருள் அனுப்புகிறேன்னா அனுப்புகிற எனக்கு பாதிப்பு இல்லை. அங்கே இறக்குமதி பண்ணுறாங்களா அங்கே உள்ளவங்களுக்கு தான் அந்த 50% வரி போட்டிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்போ இதில் என்ன நடக்குன்னா, இப்போ அங்கே வந்து ஒரு 10 பொருள் ஒருத்தன் வாங்கிட்டு இருக்கான்னா, இப்போ அவன் என்ன பண்ணுவான், விலை கூடியாச்சுன்னா அவன் 6 பொருள் தான் வாங்குவான், கம்மியாக்கிடுவாங்க. அப்போ என்ன ஆகும், நம்மளுடைய 4 பொருள் இங்கே ஸ்டாக் ஆகும். ஒவ்வொரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இதுக்கு வேறு வழி பண்ணிட்டு இருக்காங்க, வேறு எந்த நாட்டுக்கு அனுப்பலாம் அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா, மோடிஜி அவர்கள் வந்து இதுக்கெல்லாம் பயப்படலை. நீங்கள் ரஷ்யாவிட்ட இருந்து என்ன வாங்கிட்டு இருக்கீங்க, அந்த வர்த்தகத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னா தான் நாங்கள் அந்த வரியை நாங்கள் குறைப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் மோடிஜி வந்து பயப்படலை. இதுக்கு வந்து மாற்று வழிகள் ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. ஸோ இது விரைவில் சரி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ சாதாரண பாப்கார்னுக்கு 5% வரி விதிச்சிருக்காங்க. கேரமல் பாப்கார்னுக்கு வந்து 18% வந்து வரி விதிச்சிருக்காங்க. இப்போ சாதாரண மக்கள் அந்த ஆடம்பர மக்கள் சாப்பிட்ற பாப்கார்னை சாப்பிட முடியாதா?
இல்லை, இதே இந்த வரி விகிதம்லாம் முன்னாடியே இருந்தது தான். இவங்க சீரமைப்பில் வந்து ஜிஎஸ்டி அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த நீங்கள் சொல்ல இந்த கேரமல் பாப்கார்ன் இதெல்லாம் வந்து cinema தேட்டரில் நீங்கள் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்கிறீங்க. இது ஏற்கனவே இருந்தது தான், இது அப்படியே இருக்குது, புதுசாக ஒன்றும் மாற்றம்லாம் பண்ணலை.
இப்போ தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து எல்லையை தாண்டி மீன் பிடிக்க போய் இலங்கையில் வந்து மாட்டி நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. 530 பேர் 30 ஆண்டுகளில் மட்டுமே இறந்துருக்காங்க. ஸோ இதுக்கு மோடி அவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காரு?
மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் டேட்டா சொல்லுங்கள். அதாவது மீனவர்கள் வந்து அந்த காங்கிரஸ் ஆட்சியில் தான் அவர்கள் படகுகள் சிறைப்பிடிக்கப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தி ரொம்ப பேர் செத்துருக்காங்க. மோடி அவர்கள் கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அப்படி எத்தனை சம்பவம் வந்துருக்கு நீங்கள் டேட்டாவோட சொல்லுங்கள், நம்ம அதை பேசலாம். ஏன்னா இப்போ நேற்று கூட ராமேஸ்வரம் மீனவர்களை வந்து பிடிச்சிருக்காங்க, 10 பேரை பிடிச்சிட்டு போயிருக்காங்க.
10 பேர்கிட்ட
அதுக்கு தமிழக முதலமைச்சர் வந்து கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. ஸோ இதையே சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மேலேருந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு உடனடியான நடவடிக்கைகள் அங்கே உள்ள கவர்மெண்ட்டை பேசி அதுக்கு என்ன விரைவில் என்ன தீர்வு காண முடியுமோ அந்த தீர்வை காணணும். மீனவர்களும் என்ன பண்ணணும்னாக்கி அந்த இந்தியா பார்டர், இன்டர்நேஷ்னல் பார்டர்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் கருத்தில் கொண்டு இருந்தாக்கி அவங்களும் சேஃப்டியாக இருக்கணும்னு நம்ம கேட்டுக்கிறோம்.
மீன் அதிகமாக எங்கே கிடைக்குதோ அந்த சைடு தான் போக முடியும். பார்டர்ன்றது நம்ம
இல்லை, இதுக்கு காரணமே காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் திமுக கவர்மெண்ட்டும் தான். ஏன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்கும்போது நம்ம கச்சத்தீவை வந்து தாரை வார்த்தாங்க இலங்கைக்கு. அப்படி அவங்க கச்சத்தீவை கொடுக்கலன்னா நம்ம மீனவர்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அப்போ இங்கே ஆட்சியில் இருந்தது கலைஞர் அவர்கள் தான் இருந்தாங்க. அப்போ சும்மா இருந்துட்டு இப்போ வந்து கத்திட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இப்போ அதை மீட்கிறதுக்கும் நாங்கள் வந்து எங்கள் மத்திய அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அது வந்து இப்போ உள்நாட்டு விவகாரம் கிடையாது, ஒரு அயல்நாட்டு விவகாரம். நம்ம யாருக்குன்னு நீங்கள் கொடுத்துட்டீங்க, இப்போ அதுக்கு என்ன பண்ணணும், அதை எப்படி நம்ம கொண்டு வரலாங்கிற பிளானும் போயிட்டு தான் இருக்குது. அதுவரை நம்ம மீனவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். மீனவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை மத்திய அரசாங்கம் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதில் அவங்க பயன்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ கூட எங்கள் ஊர் சைடு வந்து இடிந்தகரை அந்த பக்கம்லாம் வந்து இந்த ஈரானில் மாட்டிக்கிட்டாங்க மீனவர்கள். அதை எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தகவலை சொல்லி எல்லாத்தையும் மீட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் போய் சென்னை விமான நிலையத்தில் ரிசீவ் பண்ணி ஊருக்கு தனி ஒரு டிராவல்ஸில் அனுப்பி வச்சோம். அந்த மீனவர்கள் வந்து மாநில தலைவர் கையை பிடிச்சி எங்களுக்கு வந்து ஆளுங்கட்சியான திமுக கூட எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலை, நாங்கள் வந்து ஒரு கிறிஸ்டினாக இருந்தாலும் கூட நீங்கள் அதெல்லாம் பார்க்காம எந்த மத வேறுபாடு பார்க்காம எங்களுக்கு இவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ரொம்ப நன்றி சொல்லிட்டு போனாங்க. ஸோ நாங்கள் மீனவர்களுக்கு நண்பர்கள் தான். கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் நாங்கள் கண்டிப்பாக செய்வோம்.
திருப்பூரில் வடமாநில இளைஞர்கள் வந்து அதிகமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கான ரேஷன் கார்டு எல்லாமே கொடுக்குற பணிகள்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வாக்காளர் அடையாள அட்டமும் அவங்களுக்கு வந்து கொடுக்க போகிறதா சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ தமிழ்நாட்டில் ஆல்ரெடி பாஜகவுக்கான வாக்குகள் குறையிறதுனால வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்து அவங்களோட வாக்குகளையும் பாஜகவுக்காக திருப்பிக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து எந்த திட்டமாக இருந்தாலும் மத்திய அரசு கொண்டு வந்தால் அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமானதாக இருக்காது, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமானதாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு புலம்பெயர் தொழிலாளியாக இருந்தால், இப்போ நான் போய் ராஜஸ்தானில் இருக்கோம்னா எனக்கு அங்கே ஓட்டு தர மாட்டாங்களா, வாக்குரிமை தர மாட்டாங்களா சொல்லுங்கள்? கண்டிப்பாக அங்கே வாக்குரிமை கிடைக்கும். ஸோ நம்ம எல்லாம் இந்தியன்ஸ் தான். இந்த ப்ராசஸை வந்து இதில் ஏதாவது நிறை குறை இருந்தாக்கி அதை மாநில அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கத்தில் தெரிவிப்பாங்க. அதில் நிறை குறை இருந்தால் அவங்க கண்டிப்பாக சரி பண்ணுவாங்க.
இந்தியா ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியாவை பொறுத்தவரையும் மற்ற மதத்தவர்களும் சாதியை சேர்ந்தவர்களும் எல்லாமே ஒன்றா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ பாஜக அவர்கள் இந்துத்துவத்தை மட்டும் முன்னிறுத்துறாங்க இல்லையா, இதை எப்படி பார்க்குறீங்க?
பாஜக எங்கே இந்துத்துவம் மட்டும் முன்னிறுத்துச்சு சொல்லுங்கள்? அப்படி கிடையவே கிடையாது. அது வந்து காங்கிரஸும் மற்ற கட்சிகள்லாம் முன்னாடி வந்து இதை வந்து அப்படியே ஒரு பிளான் பண்ணி பாஜகனா இந்துத்துவ கட்சி, இந்து மக்களுக்கு சாதகமான கட்சின்னு சொல்லி ஒரு திணிப்பு இது. எல்லா எங்கே நம்ம பிஜேபிலேயே சிறுபான்மை பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்குது. அதில் எல்லா கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, முஸ்லீம் சகோதரர்கள் இருக்காங்க, இப்படி எல்லாருமே இருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் எந்த பாகுபாடு இல்லாமையும் கிறிஸ்தவர்களுக்கும் அதே போல் முஸ்லீம் சகோதரர்களுக்கும் எல்லா நலத்திட்டங்களும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. கிறிஸ்மஸ் வந்தால் கிறிஸ்தவ கோயில் தேவாலயங்களுக்கு சென்று அவங்க அங்கே உள்ள மக்கள்கிட்ட பேசி அங்கே சர்ச்சில் வழிபட்டு இந்த மாதிரி அவங்க எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்படி எந்த ஒரு பிரிவினையும் இந்தியாவில் இல்லை. bjp வந்து எல்லாருக்குமானது. இது ஒரு தேசிய நோக்கம் கொண்டது. இந்தியர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற விரும்புகிற ஒரே கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி தான். ஓகே,
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி மேடம்.